ஹாய் குட்டீஸ், என் பேர் குட்குரி. இந்த பிரிட்ஜ் வயரை எப்படி சேஃபாக கொண்டு போகிறதுனா மேலே மாடி வழியாக குதிச்சு தான் போகணும். கீழே ஏனா கீழே கிளவி இருப்பா.
யார் அது பிரிட்ஜுக்கிட்ட? ஏ முதல்ல பைய உள்ள யார் வராங்க போகிறாங்கன்னு கவனிக்க மாட்டேன். இங்கே பார், என்னென்ன ஆட்டையை போட்டுட்டு இருக்கு பார்.
ஐயோ, கிளவி கண்டுபிடிச்சிட்டாலே. ஓகே, கிளவி பின்னாடியே வந்தோம்னா நம்ம தான் வெப்பன் வச்சுருக்கோம்ல, கிளவி மூக்கு மேலே ஏற்றி ரெண்டு புல்லட்டு போட்டு விடுவோம்.
சொல்லுடி சொல்லுவ, பேரை பாரு, குட்குரே லேசு பேர் வச்சிருக்காங்க உனக்கு.
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே இந்த கிளவிட்ட.
என்னடி சுற்றி சுற்றி வந்தீங்க மாதிரி நீ இந்த போடு போட்டு வாடி, உன்னை வச்சுக்கிறேன்.
ஓடி கிளவி, நீ முடிஞ்சாப்பா கண்டுபிடி பார்ப்போம்.
அடியே, எனக்கே மண்டையில் twinkle twinkle little star how I wonder what you are, அந்த ரைம்ஸில் ஸ்டார் விட்டுட்டு போயிட்டேல, இது உன்னை வச்சுக்கிறேன் இரு.
என்ன கிளவிய காணா, ஒருவேளை ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போயிட்டாங்களோ? ஆஹா, வந்து என்ன காவாக்குள்ள கையை விடுற மாதிரி விட்டுட்டு போற? ஏ கிழவி, ஓடிட்டியா? வாய்க்கிலேயே பேசுது கிழவி, ஆனால் செயலில் ஒன்றுத்துக்கு லாய்க்கல. வாங்க நம்ம போய் மேலே வேலையை பார்ப்போம். கிழவிக்கு ஸ்டார் விட்டது பத்தலை போல இருக்கு. இன்னும் 2-3 கிலோ எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்குவோம். அப்போ தான் அந்த கிழவிக்கு ஸ்டார் விட வசதியாக இருக்கும். வாங்க கிழவி, ஏன் கிழவி எங்கடி இருக்க? தைரியமான பொம்பளை இருந்தால் வாடி வெளியே. இல்லை ஏஞ்சல் வேறு ஓடி ஏழு இந்தா வாங்கிக்க.
5 6.
தெரியுதா இப்போ மொத்தம் எத்தனை ஸ்டார் விற்கிதுன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டே நில்லு. இருந்தா இப்போ ஓடி வந்தான்.
இருவிட்டு சிரிக்கி என்னைய அடிச்சுட்டு போகிற, உன்னைய பழி வாங்காமல் விட மாட்டேன் இரு. எப்படியா இருந்தாலும் நீ மேலே தானடி வரணும், வா, உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மகளே, அவளை விடாத.
நாங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வருவோம்ல, கண்ணு தான் தெரியாத கிழவி, நீ நொண்டிக்கிட்டே வாடி கிழவி. இப்போ பாரு நாங்கள் எப்படி போகிறோம், சருன்னு போய் சருன்னு வருவோம்ல. ஏ கிழவி எங்கே இருக்க? கொஞ்சம் சத்தம் போடு, நான் தெரிஞ்சுக்கிறேன் பார்ப்போம்.
உன் கைகாலை உடச்சி சூப்பு வச்சு குடிக்க போகிறேன் இரு வந்து.
கிழவி கிழவி, நீ வந்து சூப்புலாம் வைக்க வேணாம், எனக்கு பிரியாணி ஆக்கி போடு, ரொம்ப பசிக்குது.
பிரியாணி வைப்பேன், ஆனால் அதுக்கு நீ இருக்கணுமே.
ஆமாம் ஆமாம், அதுக்காண்டி தான் இப்போ எஸ்கேப் ஆக போகிறேன் பாரு. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிழவி ஓவராக பேசுது, இன்னும் 2 டொக்கு விட்டால் தான் இந்த கொலை கிழவி வந்து அடக்கும். ஏன் அழுக்கு நைட்டி போட்ட பேயே எங்கே இருக்க? வாடி வெளியா.
அடியே, எனக்கு கண்ணு தெரியாட்டாலும் காது நல்லா கேட்கும். இந்தா வந்துட்டேன், இந்தா வாங்கிக்க மகளே. ஃபஸ்ட்டு அவளை என்ன செய்கிறான்னு போய் பாரு, விடாதே மகளே.
ஏ கண்ணு தெரியாத கிழவி, நீ பிடிச்சிருவியா? ஐயோ பிடிச்சிட்டாலே.